அனைவருக்கும் வணக்கம். அரசு பள்ளியா அரசு உதவி பெறும் பள்ளியா எதில் இணைவது அப்படின்ற அஹ், பகுதியோட பகுதி இரண்டு தான் நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து ஃபஸ்ட் பார்ட்டில் நம்ம டிஸ்கஸ் பண்ணாத ஒரு விஷயம், அஹ், நம்ம வந்து கோச்சிங் கோச்சிங் வந்து ரெண்டு பக்கமுமே ஒன்று போல தாங்க இருக்கும். அரசு பள்ளியிலையும் அரசு உதவி பெறும் பள்ளியிலையும் ஒரே குவாலிஃபிகேஷன்ஸோட ஒரே மாதிரியான ஆசிரியர்களை தான் வந்து அரசு அனுமதிச்சிருக்கு. ஸோ கோச்சிங் பொறுத்த மட்டுக்கும் ரெண்டு பக்கமே நல்ல கோச்சிங் தாங்க இருக்குது. இரண்டு பேருமே வந்து பாடத்திட்டமாகட்டும் எல்லாமே ஒன் ஒரே இது தான் ஃபாலோ பண்ணுறாங்க, ஒரே புக்கு தான் ஃபாலோ பண்ணுறாங்க. அதில் எந்த வேரியேஷனும் இல்லை. ரெண்டு பேருமே வந்து தங்களோட மந்த்லி அசஸ்மெண்ட்லேருந்து ஃபார்மேட்டிவ் அசஸ்மெண்ட்லேருந்து ச சம்மேட்டிவ் அசஸ்மெண்ட்லேருந்து எல்லாத்தையுமே வந்து எமிஸ் ஆப்பில் தான் வந்து பண்ணுறாங்க. ஸோ மதிப்பீடுலையும் உங்களுக்கு எந்தவித வேரியேஷனும் கிடையாது. ரெண்டு பள்ளிகள்லையும் ஒரே மாதிரியான டீச்சிங் அண்ட் ஒரே மாதிரியான எவாலுவேஷன் தான் இருக்குது. இப்போ நம்ம வேரியேஷன்ஸ் பார்க்கலாம். இரண்டு பள்ளிகள்லையும் இருக்கிற மேஜர் வேரியேஷன் என்ன அப்படின்னா, சம்டைம்ஸ் வந்து அரசு உதவி பெறும் பள்ளிகளில் எக்ஸஸாக டீச்சர்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த டீச்சர்ஸ் வந்து அரசு பள்ளிக்கு போகிறாங்க. ஸோ அதன் மூலமாக வந்து இப்போ நான் வந்து ஒரு பள்ளியில் ஒரு அரசு உதவி பெறும் பள்ளியில் என்னோடய குழந்தைய சேர்க்குறேன் அப்படின்னா, நான் சேர்க்கும் போது இருந்த ஆசிரியர் எண்ணிக்கை அல்லது அந்த குறிப்பிட்ட ஆசிரியர்கிட்ட நான் போய் விடுறேன் அப்படின்னா அவங்களே எனக்கு கண்டினியூ ஆகிறது கிடையாது. ஸோ அந்த விதத்தில் வந்து கொஞ்சம் ஒரு லேக் இருக்குது. அதே மாதிரி சில அரசு பள்ளிகளில் வந்து ஆசிரியர்களே இல்லை. ஆசிரியர்களே இல்லை அப்படின்னா நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, மாணவர்கள் எண்ணிக்கைக்கு ஏற்ற ஆசிரியர்கள் இல்லை. இங்கே வந்து உபரியாக இருக்காங்க. இங்கே வந்து என்னது பணி இடங்கள் இருக்குது. ஸோ இங்கே உள்ள டீச்சர்ஸ் இங்கே போகிறாங்க. இதை வந்து என்னது டெம்ப்ரரியாக போயிட்டு போயிட்டு வராங்க. இது வந்து பெர்மனெண்ட்டாக வந்து செட்டில் டவுன் பண்ணால் வந்து இந்த இஷ்யூ சார்ட் அவுட் ஆனால் இரண்டு பள்ளிகளுக்குமே நல்லது. அரசு பள்ளிக்கும் நல்லது, அரசு உதவி பெறும் பள்ளிக்கும் நல்லது. இந்த ஒரு இஷ்யூ இருக்குது. அப்புறம் நம்ம ரெண்டாவதாக பார்க்க போனோம் அப்படின்னா ரொம்ப முக்கியமானது, இந்த ப்ரொசீஜர்னால என்ன ஆகுது அப்படின்னா ஒரு கன்சிஸ்டன்சி மிஸ் ஆகுது மாணவர்கள்கிட்டையும் ஆசிரியர்கள்கிட்டையும். ஸோ இந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை வந்து சார்ட் அவுட் பண்ணிட்டோம் அப்படின்னா கன்சிஸ்டன்சின்றது நம்மளுக்கு நல்லாவே மெயின்டைன் ஆகும். அப்புறம் இரண்டு எந்த பள்ளிகளில் படித்தாலும் நீங்கள் ஒரு வேளை தமிழ் மீடியம் படிச்சீங்க அப்படின்னா ரெண்டு பக்கமே உங்களுக்கு என்னது பிஎஸ்டிஎம் பெனிஃபிட்ஸ் வந்து அப்ளிகபிள் ஆகும். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம சொல்லும் போது வந்து பள்ளினாலே வந்து படிக்கிறதுக்கு தானே, ஸோ நீங்கள் வந்து படிப்பை பற்றி பேசலை அப்படின்னு நீங்கள் நினச்சிடக்கூடாதுன்றதுக்காக தான் நம்ம இந்த பகுதி இரண்டை போடுறோம். உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் இதை பற்றி கே தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆசை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் இந்த மாதிரி ஒரு புது பெற்றோராக இருக்கீங்க, உங்கள் குழந்தைய வந்து எங்கே சேர்க்கணும் அப்படின்ற குழப்பத்தில் இருக்கீங்க அப்படின்னா நம்ம வந்து பேசலாம். நம்ம அடுத்த பதிவில் எதை பற்றி பேசலாம் அப்படின்னா ஆர்டிஇ பற்றி பேசலாம். தனியார் பள்ளிகளில் நம்ம குழந்தைங்களை எப்படி வந்து இலவசமாக படிக்க வைக்கிறது அப்படின்றத பற்றியும் நம்ம பேசலாம். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.